இருந்தும் குருமுகமாக உபதேசத்தின் பெருமை தெரிய வேண்டும் என்று இவருக்குத்தான் நாம் தீட்சை தரணும் என்று வியாசர் அனுப்பி வைத்தது என்று கோவிந்த பகவத் பாதருக்கு நிச்சயமாயிற்று. சாஸ்திர பிரகாரம் ஆச்சாரியாளுக்கு அவர் சந்நியாச ஆசிரமம் கொடுத்து உபதேசம் பண்ணினார். சந்நியாசி முடிந்த முடிவாக தன் ஜீவன் என்பதை பிரம்மமே என்று தெரிந்து கொள்ள வேண்டியவன். அதற்காக குரு அவனுக்கு ஜீவ பிரம்ம ஐக்கியத்தை தெரியப்படுத்துவதான மகா வாக்கியம் என்ற மகா மந்திர உபதேசம் செய்வார். அவன் அதே தியானமாக இருந்து அந்த ஐக்கியத்தை பெற வேண்டும். வேத சாகை ஒவ்வொன்றுக்கும் ஒரு மகா வாக்கியம் உண்டு. அந்த சாகையின் முடிவில் வரும் உபனிஷத்தில் அது இருக்கும். இவற்றிலே முக்கியமானவையாக ஒரு வேதத்துக்கு ஒன்று என்று நாலு மகா வாக்கியங்கள் சொல்லப்படுகின்றன. ஆச்சாரியாளுக்கு கோவிந்த பகவத் பாதர் அந்த நாளையும் உபதேசித்தார் என்று மாதவீய சங்கர விஜயத்தில் இருக்கிறது. நம்முடைய காஞ்சி மடத்திலும் சுவாமிகளாக வருகிறவருக்கு இப்படி நாலு மகா வாக்கியங்களும் உபதேசிக்கப்படும் வழக்கம் இருந்து வருகிறது. பிரணவமும் சோகம் என்ற ஜீவ பிரம்ம ஐக்கிய வாசகத்தில் அந்தர்கதமாக உள் அடங்கி இருப்பதால் அதுவும் மகா வாக்கியமே. அதையும் உபதேசிக்கும் வழக்கம் இருந்து வருகிறது. கோவிந்த பகவத் பாதாள் ஆச்சாரியாளிடம் வியாச ஆக்ஞைப்படியே தாம் வந்து உபதேசம் பண்ணியதாகச் சொன்னார். வியாசருடைய பிரம்மசூத்திரத்தின் சரியான தாத்பரியத்தை விளக்கி ஆச்சாரியால் பாஷ்யம் பண்ணி சுத்த வைதிகத்தையும் சுத்த அத்வைதத்தையும் பிரகாசிக்கப்படுத்த வேண்டும் என்ற ஆக்ஞையையும் தெரிவித்தார். பரமேஸ்வரனே அப்படி சூத்திர பாஷ்யம் செய்வதாக உத்தேசித்து தேவர்களிடம் சொல்லியிருந்தது தானே. குரு பரம்பரையின் ஆக்ஞையாக அது வரவேண்டும் என்றே அவதாரத்தில் காத்து கொண்டிருந்தார். அப்படியே ஆச்சாரியாள் ஸ்வய சூத்திரத்தின் தாத்பரியமெல்லாம் பிரகாசிக்கும்படியாக பாஷ்யம் பண்ணி குருவின் சரணத்தில் வைத்து அவருக்கு நிரம்ப கைங்கரியம் பண்ணிக்கொண்டு சில காலம் கூட இருந்தார். வீட்டில் இருப்பதனால் எட்டு வயசுதான் ஆயுஷ் என்றும், அப்புறம் சந்நியாசம் வாங்கிக் கொண்டால் இன்னொரு ஜென்மா ஏற்பட்ட மாதிரி இன்னொரு எட்டு வருஷம் ஆயுசை கூட்டிக் கொள்வதென்றும் சுவாமி லீலை பண்ணியிருந்தார். அந்த எட்டு வருஷத்துக்குள் லோகமெல்லாம் என்னாலும் சனாதன தர்மம் நிற்பதற்கான பாஷ்யங்களை ஆச்சாரியால் பண்ண வேண்டுமே என்பதால் கோவிந்த பகவத்பாதர் அவருக்கு விடை கொடுத்து காசிக்கு அனுப்பி வைத்தார். காசி வாசத்தில் வைதிக மத பிரச்சாரம். நம்முடைய தேசத்திற்கே மகா கஷேத்திரமாக இருப்பது காசி. அது மட்டுமில்லாமல் பண்டித ராஜதானியாகவும் ஆதியில் இருந்து இருந்து வந்திருக்கிறது. தேசத்தில் உள்ள அத்தனை மதங்களைச் சேர்ந்த பண்டிதர்களும் அங்கே இருப்பார்கள். அதனால் அங்கே போனால்தான் எல்லாரிடமும் எடுத்துச் சொல்லி அவசியமானால் வாதம் பண்ணி வேத மார்க்கத்தையும் அதன் உச்சியான அத்வைதத்தையும் சீக்கிரத்தில் ஸ்தாபிக்க முடியும் என்றே ஆச்சாரியாலை அவருடைய குரு அங்கே அனுப்பினார். அப்படியே காசிக்கு போய் ஆச்சாரியால் கங்கையின் மணிகர்ணிகா கட்டத்தில் உள்ள முக்தி மண்டபத்தில் இருந்து கொண்டு உபதேசம் பண்ண ஆரம்பித்தார். ஏழு முக்தி கஷேத்திரங்களில் காசி ஒன்று. முக்தி கஷேத்திரம் மோக்ஷபுரி என்றால் அங்கே மரணமடைந்தால் யாரானாலும் மோட்சத்துக்கு போய்விடுவார்கள் என்று ஐதீகம்.
அயோத்தி, வடமதுரை, ஹரித்வார், அவந்தி, துவாரகை என்று இன்னும் ஐந்து வடதேசத்திலேயே இருக்கின்றன. பாக்கி உள்ளது காஞ்சிபுரம். சப்த மோட்சபுரிகளில் தக்ஷணத்தில் இருப்பது இது ஒன்றுதான். முக்தி தரும் நகரேழியில் முக்கியமாம் காஞ்சி என்று ஸ்ரீ வைஷ்ணவ ஆச்சாரிய புருஷரான வேதாந்த தேசிகர் சொல்லியிருக்கிறார். காசி மாதிரியே காஞ்சிபுரத்திலும் முக்தி மண்டபம் என்று இருக்கிறது. புரியிலும் புரி ஜெகநாத்திலும் முக்தி மண்டபம் உண்டு. கங்கைக்கரை முக்தி மண்டபத்தில் இருந்து உபதேசத்தை ஆரம்பித்த ஆச்சாரியாள் காஞ்சிபுரத்துக்கு வந்தபோது முதலில் சர்வதீர்த்த கரை முக்தி மண்டபத்தில்தான் தங்கினார். அதனால் இப்போதும் வியாச பூஜை என்று காமாட்சி கோவிலுக்குள்ள ஆச்சாரிய பிம்பம் அங்கு எழுந்தருளிவிக்கப்படுகிறது. சூத்திர பாஷ்யமோ என்று பிரமிப்பாக கேட்கிற வழக்கம் இன்றைக்கும் இருக்கிறது. அன்றைக்கு அதை ஆச்சாரியாலே உபதேசித்தார் என்றால் எப்படி இருந்திருக்கும்? அங்கம் வங்கம் கலிங்கம் என்றுள்ள ஐம்பத்தி ஆறு தேச பண்டிதர்களும் காசியில் ஆச்சாரியாள் உபன்யாசத்தை கேட்டார்கள். பாண்டித்யம் ஆஸ்திக்யம் இரண்டும் உள்ளவர்களாக இருந்த எல்லோரும் இப்படி ஒரு அபார தேஜஸ்வி இத்தனை சிறு வயசில் அபாரமான ஞானத்தோடு சொல்கிறாரே என்று சரணத்தில் விழுந்து பாஷ்யாமிர்தத்தில் திளைத்து ஆனந்தப்பட்டார்கள். மாற்று அபிப்பிராயம் உள்ளவர்களிலும் திறந்த மனசு உள்ளவர்கள் இவர் சொல்வதுதான் தத்துவம் என்று எடுத்துக்கொண்டு சிஷ்யரானார்கள். அவர்கள் தாங்கள் தெரிந்து கொண்டதை தங்கள் தங்கள் ஊருக்கு போய் பிரச்சாரம் பண்ணினார்கள். அதனால் சட்டென்று ஒரு பெரிய திருப்பம், நம்முடைய மதத்துக்கு பெரிய மறுமலர்ச்சி ஏற்பட்டது. எதற்காக அவதாரம் ஏற்பட்டதோ அந்த பணி நடக்க ஆரம்பித்தது. இப்போது ஹிட்லரிடம் ஊர் ஊராக தேசம் தேசமாக தடதடவென்று விழுந்து கொண்டிருக்கவில்லையா? அப்படி ஐம்பத்தி ஆறு தேசங்களும் ஆச்சாரியாள் காலில் விழ ஆரம்பித்தன. ஹிட்லர் ஜெயிப்பதில் ஆச்சரியமில்லை. சாதாரணமாக கெட்டதுகள்தான் கிறுகிறுவென்று பரவுகிற வழக்கம். ஆனால் ஆச்சாரியாளின் ஆத்ம சக்தி, அறிவு சக்தி, அனுகிரக சக்தி எல்லாம் சேர்ந்ததில் நல்லதற்கு இப்படி ஒரு அதிசயமான வளர்ச்சி ஏற்பட்டது. ஆச்சாரியாளின் நூல்கள். ஆச்சாரியாலும் எழுதி தள்ளி கொண்டு போனார். உபனிஷத்துக்களுக்கும் கீதைக்கும் பாஷ்யம் எழுதினார். மிக நுட்பமான தத்துவங்களையும் அபிப்பிராயங்களையும் அனாயாசமான தெளிவோடு விளக்கி எழுதினார். உபனிஷத்துக்களில் ஒன்றுக்கொன்று வித்தியாசமான மாதிரி விஷயங்கள் வரும். ஒரே கீதையிலேயே பகவான் ஒவ்வொரு சமயத்தில் ஒவ்வொரு மார்க்கத்தை உசத்தி பேசுகிறார் போல இருக்கும். இப்படி மியூச்சுவலி கான்ட்ரடிக்டரியாக ஒன்றுக்கொன்று முரணாக தோன்றுவதையெல்லாம் அலசி அலசி ஒரே அபிப்பிராயத்தில்தான் எல்லாவற்றுக்கும் பரம தாத்பரியம், அதுதான் அத்வைதம் என்று ஆச்சாரியாள் உறுதிப்படுத்தியிருக்கும் அழகை பார்த்து அறிவாளிகள் எல்லாரும் ஆச்சரியப்படுகிறார்கள்.
சித்தாந்தம் இருக்கட்டும், அவர் கையாண்டிருக்கிற முறையினால் சம்ஸ்கிருத பாஷைக்கே ஒரு புது மெருகு ஏற்றிவிட்டார். எப்படிப்பட்ட சிக்கலான அபிப்பிராயங்களையும் அந்த பாஷையினால் எவ்வளவு லாவகமாக தெரிவித்துவிட முடியும் என்று காட்டிவிட்டிருக்கிறார் என்றும் பல பேர் கொண்டாடுகிறார்கள். லிங்குவா பிராங்கா என்பதாக பல பாஷாக்காரர்களுக்கும் தொடர்பு மொழியாயிருக்கும் பொது பாஷையை சொல்கிறார்கள் அல்லவா? நம் தேசத்தில் அப்படி இருந்து வந்திருப்பது சம்ஸ்கிருதம்தான். குறிப்பாக ஆதாரமான மத சாஸ்திரங்கள் அந்த பாஷையில்தான் இருக்கின்றன. அதனாலேயே தேசம் முழுவதற்குமாக எழுதிய ஆச்சாரியாள் அந்த பாஷையில் எழுதியது. பாஷ்யங்கள் சொந்த நூலான பிரகரணங்கள் என்று இப்படி எழுதியது எல்லாம் ஞான மார்க்கம். பாஷ்யங்களில் சித்தாந்த ரீதியான ஆராய்ச்சி, வாதங்கள், எதிர்வாதங்கள் எல்லாம் விஸ்தாரமாக, ஆனால் துளிக்கூட வளவளப்பு இல்லாமல் இருக்கும். தாம் சொல்ல வரும் அபிப்பிராயத்துக்கு நேர் விரோதமாக பூர்வபக்ஷம் என்று எத்தனை சொல்ல முடியுமோ அத்தனையையும் அவரே சொல்லிவிட்டு அப்புறம் அதற்கெல்லாம் எப்படி தப்பு என்று ஆணித்தரமாக காட்டி சித்தாந்தத்தை நிலைநாட்டுவார். இப்படித்தான் சாங்கிய மீமாம்சிகாதிகள், பௌத்த சார்வாகாதிகள் முதலான மற்ற சித்தாந்தங்களையெல்லாம் நிராகரணம் பண்ணியிருப்பது. முன்னேயே நாம் பார்த்திருப்பது போல மற்றதெல்லாம் அடியோடு உபயோகம் இல்லாதவை என்று தள்ளிவிடாமல் எதில் என்ன சாரமாக இருந்தாலும் எடுத்துக்கொண்டார். அது மட்டுமில்லை, அதெல்லாமே அத்வைதத்தில் அடக்கம்தான் என்கிறார். மாண்டூக்கிய உபனிஷத் காரிகை என்று கௌடபாதர் செய்திருக்கிறார். அதற்கு ஆச்சாரியால் பாஷ்யம் பண்ணியிருக்கிறார் என்றேன் அல்லவா? அதிலே கௌடபாதர் அவைதிகளாக இல்லாத மற்ற சித்தாந்திகள் தங்களுக்குள்ளேயேதான் சண்டை போட்டுக் கொள்கிறார்கள், நமக்கு அவர்களிடம் ஒரு விரோதமும் இல்லை என்று சொல்லியிருப்பதற்கு ஆச்சாரியால் பாஷ்யம் பண்ணும்போது அத்வைதத்திற்கு அந்த சித்தாந்தமும் எல்லாம் கைகால மாதிரிதானே, யதா ஸ்வஹஸ்த பாதாதிபிகி என்கிறார். தன் கை காலுடனேயே எவனாவது விரோதம் பாராட்டுவானா? கை கண்ணை குத்தி வலி உண்டாக்கலாம். ஒரு கால் இன்னொரு காலை தடுக்கி பல்லே நாக்கை கடித்து வலி ஏற்படுத்தலாம். இது மாதிரி அவர்கள் தங்களுக்குள் மோதிக்கொண்டு போகட்டும். மொத்த மனுஷனுக்கு எல்லாம் அங்கமானதால் எதனோடும் மோதல் இல்லாத மாதிரிதான் அத்வைதிக்கு அவர்கள். அடுத்த ஸ்லோக பாஷ்யத்திலேயே இன்னும் பிரேமையோடு அந்த துவைதிகளுக்கு எல்லாமும் ஆத்மாவாக இருப்பவன் அத்வைதி என்பதுதானே பரம தாத்பரியம். தத பரமார்த்ததோ பிரம்மவித் ஆத்மைவ துவைதினாம் என்கிறார். மாற்று சித்தாந்தக்காரர்களுக்கும் நிரம்ப மரியாதை கொடுத்தே சொல்லியிருக்கிறார். மீமாம்சா பாஷ்யக்காரர்களில் ஒருவரான சபரரை ஆச்சாரியேன சபர சுவாமினா என்றும், இன்னொருவரான உபவர்ஷரரை பகவதோ உபவர்ஷேன என்றும், கௌதமர் செய்த நியாய சூத்திரத்தை குறிப்பிடும்போது ஆச்சாரிய பரணீதம் என்றும், அவர்களுக்கு ஆச்சாரியர், சுவாமி, பகவான் என்றெல்லாம் அடைமொழி கொடுத்து சூத்திர பாஷ்யத்தில் சொல்லியிருக்கிறார்.
தாமே சொந்தமாக எழுதிய ஞான நூல்களான பிரகரணங்களில் சித்தாந்த வாதமாக அதிகம் இல்லாமல் தத்துவங்களை பளிச் பளிச்சென்று மணிமணியாக கொடுத்திருக்கும். அதோடு கூட அனுபூதிமானின் நிலையையும் ஸ்வச்சமாக வர்ணித்திருக்கும். பிரகரண கிரந்தங்களில் மிகவும் பெரிதான விவேக சூடாமணியிலும் உபதேச சாகஸ்ரீயிலும் இப்படிப்பட்ட வர்ணனைகள் வருவதோடு ஜீவன் முக்தானந்த லகரி, தன்யாஷ்டகம், யதி பஞ்சகம் முதலியவையும் அத்வைத அனுபவியின் ஆனந்த நிலையை வர்ணிப்பவைதான். ஒரு கோவணத்தை கட்டிக்கொண்டு தான் பாட்டுக்கு ஆத்மாராமனாக தெரிந்து கொண்டிருக்கிறானே, அவனைப் போன்ற பாக்கியசாலி யார் என்று யதி பஞ்சகத்தில் கேட்கிறார். கௌபீனவந்தகா கலுபாக்கியவந்தகா, பாக்கியசாலி என்றால் அது இந்த கோவனாண்டி அல்லவா என்கிறார். நம் மனசில் ஆழ பதிகிற விதத்தில் அவனே தன்னை மறந்து தன் ஸ்திதியை தத் ஏகோ அவிசிஷ்ட சிவ கேவலோகம் சாட்சி நித்யஹா பிரத்யகாத்மா சிவோகம் அகமேவ பரம் பிரம்ம வாசு தேவாக்கியாம் அவ்யயம் அகம் ஆனந்த சத்யாதி லக்ஷணஹா கேவல சிவஹா சிதானந்த ரூப சிவோகம் சிவோகம் என்றெல்லாம் சொல்வதாக இருக்கும். இப்படிப்பட்ட கிரந்தங்களை பாராயணம் பண்ணும்போது அப்படி பண்ணுகிற நாழி வரையிலாவது நாமும் அழுக்கில்லாத ஆகாசம் மாதிரி ஜோதிர்மயமாக ஆனந்தமயமாக இருக்கின்றார் போலவே இருக்கும். ஏக சைத்தன்ய ஜோதிசினால்தான் லோகத்தில் உள்ள எல்லா ஒளிகளும் காட்சிகளும் காண்பானும் என்பதை இறுக்கி ஒரே ஸ்லோகத்தில் அடக்கி ஏக ஸ்லோக பிரகரணம் என்றும் ஒன்று அனுகிரகித்திருக்கிறார். அரை ஸ்லோகத்திலேயே கூட உபதேச சாரத்தை வடித்து கொடுத்திருக்கிறார். குழந்தைகளுக்கு வாத்தியார் உபதேசம் பண்ணுகிறது போல அடியில் இருந்து ஆரம்பித்து பாலபோத சங்கிரகம் என்று ஒன்று பண்ணியிருக்கிறார். இன்னொன்று சின்ன சின்ன கேள்வியும் பதிலுமாக சகல விஷயங்களும் சொன்னதுதான் பிரஷ்னோத்தரண ரத்னமாலிகா. ஞான புஸ்தகங்களைப் போலவே பக்தி ஸ்தோத்திரங்களும் நிறைய எழுதினார். இது சகல ஜனங்களுக்குமான உபகாரம். பண்டிதர்களே ரசிக்கக்கூடிய சிக்கல்களை ஞான புஸ்தகங்களில் அவிழ்த்து கொடுத்த அதே ஆச்சாரியாள் ஒரு குழந்தை கூட பிரியப்பட்டு சொல்லும்படியாக அதற்கும் புரியும்படியாக பக்தி ஸ்துதிகள் நிறைய பண்ணி கொடுத்தார். இவற்றிலேயும் ரசிகர்கள், ரசஜர்கள், விஷயஜர்கள் ஆச்சரியப்படும்படியாக அநேகம் உண்டு. பாதாதி கேச வர்ணனை, கேசாதி பாத வர்ணனை என்று தெய்வங்களை விஸ்தாரமாக வர்ணிப்பது, பக்தி பாவம் பொங்கும்படியாக எப்படியெல்லாம் உபசாரம் பண்ணி பண்ணி பார்க்கலாமோ அத்தனையும் ஸ்லோக ரூபமாக பண்ணிவிடுவது என்று நிறைய செய்து அவற்றை சொல்வதாலேயே பாராயணம் பண்ணும் நம் சித்தம் பரமாத்மா விஷயமாக ஒட்டி கொண்டிருக்கும்படி செய்திருக்கிறார். பாஷ்யங்கள் முழுக்க புரோஸ், பிரகரணகந்தங்களிலும் புரோஸ் உண்டானாலும் பொயற்றிதான் ஜாஸ்தி. ஸ்தோத்திரங்களெல்லாம் பொயற்றிதான். எதுவானாலும் அதே தெளிவு, அர்த்த புஷ்டி, ஹிருதயத்துக்கு பரம சாந்தியை தருகின்ற தன்மை.